Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை தீபம் vlog தான். இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டில் வந்து நோன்பு கும்பிடுவாங்க. அந்த நோன்புக்கு வந்து எங்கள் வீட்டில் எந்த முறைப்படி கும்பிடுவாங்கன்னு உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டேயும் தெரியப்படுத்துறதுக்காக நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நோன்பு தட்டில் வந்து பழங்க இதெல்லாம் வந்து நாங்கள் எண்ணிக்கையில் வச்சு எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் வந்து எல்லாரும் சொந்தம் மொத்த பேரும் சேர்ந்து கலசம் நிறுத்தி ஒரு ஐயரை வச்சு பூஜை பண்ணி நாங்கள் கொண்டு வருவோம். அந்த வீடியோ வந்து நான் இதில் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து நீ இதில் தொடர்ந்து போட்டிருக்கேன், பாருங்கள்.
துளசி பத்திரம் சமர்ப்பயாமி. ஸ்ரீமந்தாய நமः. பூதவஸ்திரம் சமர்ப்பயாமி. கபிலாய நமः. கரவீரவஸ்திரம் சமர்ப்பயாமி. ஓம் விஸ்வத்தாய நமः. விஸ்வகிராந்தபஸ்திரம் சமர்ப்பயாமி. அமலாய நமः. அமலிவஸ்திரம் ஜாதிவஸ்திரம் சமர்ப்பயாமி. சந்திரநந்தாய நமः. சந்தனவஸ்திரம் சமர்ப்பயாமி. சங்கரிபிரியாய நமः. சங்கரிபிரியாய நமः. மந்திரவஸ்திரம் சமர்ப்பயாமி. சங்கரபிரியாய நமः. சவிவஸ்திரம் சமர்ப்பயாமி. ஓம் பிருங்கராஜாய நமः. பிருங்கராஜவஸ்திரம் சமர்ப்பயாமி. அர்ஜுனந்தாய நமः. அர்ஜுனவஸ்திரம் சமர்ப்பயாமி. அர்க்கவஸ்திராய நமः. அர்க்கவஸ்திரம் சமர்ப்பயாமி. ஓம் ஏகதந்தாய நமः. தாடிமிபத்திரம் சமர்ப்பயாமி. சொல்லுங்க. ஓம் இரண்யகர்ப்ப யதாஸ்தான நாமதேவதாம் ஸ்ரீ விக்னேஸ்வர சர்வகாலி பூஜாம் சமர்ப்பயாமி. சொல்லுங்க. ஓம் அந்த வாழைப்பழத்தை லைட்டாக கிள்ளுங்க. சொல்லுங்க. பிராணாய ஸ்வாஹா, அபனாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, விமனாய ஸ்வாஹா, பிரம்மணிய ஸ்வாஹா. நானாவித பரிமளபத்திர மந்திரபாணி. சொல்லுங்க. மாஷாபோகம் பூகிபலம் சமாயுக்தம் தலே நைவேத்தியம் நைவேத்தியாமி. ஹரித்ரா கிரந்தான் தாரயாமி. கிரந்தத்வார துவந்தவசாரி பூஜாம் சமர்ப்பயாமி. குங்கும அர்ச்சனமாலிகாம் பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் அக்ஷாந்தாரயாமி. அக்ஷாந்தாரயாமி. அக்ஷதாம்பரம் சமர்ப்பயாமி. ஓம் புஷ்பை பூஜயாமி. அந்த வெத்தலை மேல தண்ணி விடுங்க லைட்டா. தாம்பூலம் தரிசயாமி. சொல்லுங்க. மாஷாபோகம் பூகிபலம் சமாயுக்தம் தலே நைவேத்தியம் நைவேத்தியம் பரிசஞ்சயாமி. கற்பூரம் ஏத்துங்க.
விநாயகர் காட்டுங்க. ஓம் மகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. அந்த கீழே வைங்க. நீர் விடுங்க கீழே. பூ கொஞ்சம் எடுத்து கற்பூரம் சுற்றி விநாயகர் மேலே காட்டுறது போடுங்க. கும்பிடுங்க முதல்ல. மற்றவங்க அப்படியே காட்டுங்க. கற்பூரம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எல்லாம் தொட்டு கும்பிடுங்க. நீங்கள் கீழே வைங்க. சர்வ பவ உபசாந்தகே மம பார்த்த சமஸ்த சாங்கம் சாயுதம் சகானாம் சதிதிதாம் பத்னிபுத்திர பரிவார சமேதம் இந்திரம் திக்பாலகம் தியாயாமி ஆவாயாமி சந்தாபயாமி பூஜாம் சமர்ப்பயாமி. சொல்லுங்க. சாங்கம் சாயுதம் சகானாம் சசகிதாம் பத்னிபுத்திர பரிவார சமேதம் அக்னிம் திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி சர்ப்பயாமி பூஜா சமர்ப்பயாமி. சொல்லுங்க. ஓம் சாங்கம் சாயுதம் சகானாம் சசகிதாம் பத்னிபுத்திர பரிவார சமேதம் யமம் திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி சர்ப்பயாமி பூஜாயாமி. ஓம் சாங்கம் சாயுதம் சவகானாம் சசக்திதான் பத்னிபுத்திர பரிவார சமேதம் நைருதிம் திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி சந்தாபயாமி பூஜாயாமி. ஓம் சாங்கம் சாயுதம் சவானாம் சசகிதாம் பத்னிபுத்திர பரிவார சமேதம் வருணம் திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி சந்தாபயாமி பூஜாயாமி. ஓம் சாங்கம் சாயுதம் சவானாம் சசகிதாம் பத்னிபுத்திர பரிவார சமேதம் வாயும் திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி பூஜாயாமி. ஓம் சாங்கம் சாயுதம் சமஹாராம் சசரிதாம் பத்ரபுத்திர பரிவார சமேதம் குபேரம் திக்பாலகம் யாயாயாமி ஆவாகயாமி தத்தவயாமி பூஜாயாமி. சாங்கம் சாயுதம் சமஹாராம் சக்திதம் பத்னிபுத்திர பரிவார சமேதம் ஈசானாம் திக்பாலகம் யாயாயாமி ஆவாகயாமி தத்தவயாமி. இந்தியாஸ்தக திக்பாலக தேவதாபியோ நமः. ரத்ன சிம்ஹாசனம் சமர்ப்பயாமி. சொல்லுவோம். அந்த பூவை கீழே வச்சிருங்க. அந்த உதிரி தண்ணியில் எடுத்து இதில் விடுங்க. சொல்லுவோம். பாத்யம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானார்த்தம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. வஸ்திரார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஓம் யஜ்ஞோபவீதார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. கிரந்தம் அந்த போடக்கூடாது. கிரந்தம் சமர்ப்பயாமி. கந்தவரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. அக்ஷதான் அக்ஷதான் சமர்ப்பயாமி. புஷ்பாணம் போடு, அவருக்கு போடு. புஷ்பாணம் சமர்ப்பயாமி. புஷ்பை பூஜயாமி. தூபமார்கவயாமி. தூபம்
என்ன ஊத்த போறீங்க? முடியுமா? சமாளியா போ.
ராஜாதிராஜாய பிரசன்னசாதினே சரண்யே திரம்பகே நாராயணி நமோஸ்துதே. அந்த தட்டை கீழே
நீங்க வச்சுட்டு போங்க, நான் வந்து
அடுத்த வாட்டி வேற ஐயர் வருவாருமா. உங்களுக்கு குறை இல்லாத அடுத்த வாட்டி பண்ணுவார். நான் வர மாட்டேன் அடுத்த வாட்டி. கோச்சிக்காதீங்க.
ஏன் சாமி, என்னாச்சு?
சாமி, உங்களுக்கு நான் வச்சிருக்கேன், குடிங்க. நீங்க குடிச்சிட்டே போங்க.
இந்த நேரம் பார்த்தா சொல்லுவாரு.
இரண்யகர்ப்ப விகாசான நாமதேவதா யஜ்ஞோபவீதம் ஈஸ்வர ஈசானேஸ்வர விரதகல்ப பிரசாத விநியோக கரிஷ்யே.
இந்த கலரா இருக்கு, ரெட் கலர் பிளவுஸ் இருக்கா?
ஓம் இரண்யகர்ப்ப விகாசான நாமதேவதா ஈசானேஸ்வர விரதகல்ப பிரசாத விநியோக கரிஷ்யே.